மூணு வேளை சாப்பாடு கொடுக்குற சிஎம் சார் வந்து சாப்பாடு எங்களுக்கு வேணாம், நாங்க யாரும் பிச்சை எடுத்துன்னு இல்ல, எங்களுக்கு சாப்பாடு தேவையில்ல, அதுக்கு பதில் எங்க வேலையை எங்களுக்கு திருப்பி கொடுங்க. நாங்க கேட்கிற கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான், எங்க தோழரை பேச விடுங்க. எங்க தோழருங்க மேல போட்டு இருக்கிற பதிமூணு வழக்கையை ரத்து பண்ணிட்டு தயவு செஞ்சு எங்க தோழரை பேச விடுங்க, அது ஒண்ணு மட்டும் போதும். தோழருக்கு வணக்கம். இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, நம்மளை பத்தி பேசினாலே இது வரைக்கும் நம்ம ரெண்டாயிரம் தூய்மை பணியாளரும் இங்கதான் இருக்கோம், இன்னும் யாரும் வேலைக்கு போல. ஆனா எங்க பாரு எங்க போனாலும் நீங்க வேலைக்கு சேர்ந்துட்டீங்களா சேர்ந்துட்டீங்களா சேர்ந்துட்டீங்களான்னு தான் கேக்குறாங்க. ஆனா நம்ம சேரலன்னு சொல்லி நம்ம ரெண்டாவதா வந்து காட்டிட்டோம். சும்மா காலியா அந்த ரிப்பன் பில்டிங் அவங்க பாதுகாப்பு கொடுக்கும் போதே நம்ம வேலைக்கு சேரலன்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ மூணு வேளை சாப்பாடு கொடுக்குற சிஎம் சார் வந்து சாப்பாடு எங்களுக்கு வேணாம், நாங்க யாரும் பிச்சை எடுத்துன்னு இல்லை, எங்களுக்கு சாப்பாடு தேவையில்ல, அதுக்கு பதில் எங்க வேலையை எங்களுக்கு திருப்பி கொடுங்க. நாங்க கேட்கிற கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான், எங்க தோழரை பேச விடுங்க. எங்க பதிமூணு எங்க தோழருங்க மேல போட்டு இருக்கிற பதிமூணு வழக்கையை ரத்து பண்ணிட்டு தயவு செஞ்சு எங்க தோழரை பேச விடுங்க, அது ஒண்ணு மட்டும் போதும். எங்க என்யூஎல்எம் ஷாப் வேலையை எங்களுக்கு கொடுங்க. நீங்க மூணு வேளை சாப்பாடு கொடுத்துட்டு ஒரு வேளை சாப்பாடு கொடுத்தது எங்க கூட சாப்பிட்டதையும் சொல்லி காட்டுறீங்க, நீங்க டீ வாங்கி குடிச்சதையும் சொல்லி காட்டுறீங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. இப்ப சாப்பாடா கொடுக்க தேவையில்லை, எங்க வேலையை கொடுத்துட்டு எங்க தோழரை பேச விடுங்க. எல்லாருக்கும் நன்றி.
இந்த மிகப்பெரிய பேரணியை தமிழகமெங்கும் இன்றைய தினம் தொழிலாளி வர்க்கத்தினுடைய போராட்டங்களில் தலையாயன போராட்டமான தூய்மை பணியாளருடைய போராட்டம் இன்றைக்கு ஒரு பேரணியாய் கையிலே செங்கொடி, உதட்டிலே தனி உடைமை வேண்டாம், தனியார் மயம் வேண்டாம், எங்களை மாநகராட்சி ஊழியராக்கு என்ற முழக்கத்தோடு நியாயம் கேட்டு நீதி கேட்டு ஒரு பேரணியாய் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். தமிழ்நாடு அரசு, காவல்துறை எத்தனையோ தடைகள் போட்டிருக்கிறது. நமது அருமை தலைவர் தோழர் பாரதியை பேசக்கூடாது என்று தடை போட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே நீங்கள் ஒவ்வொருவரும் பாரதியாக மாறியிருக்கிறீர்கள். அந்த வகையிலே இந்த பேரணியை நீங்கள் தயாரித்திருக்கிறீர்கள், நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த பேரணி, இந்த நியாயம் காட்ட பேரணி, முதலமைச்சர் அளித்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி நாம் இங்கே பேரணியாய் திரண்டிருக்கிறோம். இரண்டு நாட்களுக்கு முன்பு தந்தை பெரியார் அவருடைய பிறந்த நாள் வந்தது. இன்னும் ஐந்து நாட்களில், ஆறு நாட்களில் நமது அருமை தலைவர், இந்தியாவினுடைய புரட்சி தலைவர் பகத்சிங்கனுடைய பிறந்த நாள் வர இருக்கிறது. இவர்களெல்லாம் நமக்கு உத்வேகம் ஊட்ட இருக்கிறார்கள். இந்த பேரணியிலே நமது அருமை தோழர், நம்முடைய இந்த உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவரான தோழர் ஜேம்ஸ் அவர்கள் இந்த பொதுக்கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி தருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம எல்டிசி சார்பா வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பாட்டு பாடலாமா? கண்டா வர சொல்லுங்க, முதல்வர் கையோட கூட்டி வாருங்க. அவரை கண்டா வர சொல்லுங்க, முதல்வரை கையோட கூட்டி வாருங்க. ஒரு கையெழுத்து போட சொல்லுங்க, எங்க கஷ்டத்தை பார்க்க சொல்லுங்க. ஒரு கையெழுத்து போட சொல்லுங்க, எங்க கஷ்டத்தை பார்க்க சொல்லுங்க. மேயர் பிரியாவ வர சொல்லுங்க, அவங்கள பிரியமுடன் கூட்டி வாருங்க. மேயர் பிரியாவ வர சொல்லுங்க, அவங்கள பிரியமுடன் கூட்டி வாருங்க. எங்க கஷ்டத்தை பார்க்க சொல்லுங்க, ஒரு கையெழுத்த போட சொல்லுங்க.
ஆடுகளைத்தான் பலியிட முடியும், சிங்கங்களை பலியிட முடியாது. தோழர்களே, திமுக அரசிட நம்ம வேற எதுவும் கேட்கல. நீங்க சொன்ன வாக்குறுதி, நீங்க எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அன்றைக்கு மாநகராட்சி ஆணையருக்கு எழுதிய கடிதத்தின் அடிப்படையில் இன்னைக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கு. நீங்க எங்களை பணி நிரந்தரம் செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையை மட்டும்தான் கேட்கிறோம். நீங்க அதை விட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொன்னா கூலி திருட்டுல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய கூலி திருட்டை முடிவுக்கு கொண்டு வர எங்களுடைய போராட்டம் எந்த எல்லைக்கும் செல்லும் என்பதை நாங்கள் எங்களுடைய உயிர் இருக்கும் வரை எங்களுடைய போராட்டம் வெல்லும் வெல்லும் என்பதை கூறிக்கொண்டு உங்களுடைய போராட்டத்துக்கு வாழ்த்துக்கள் கூறி நன்றி பெறு விடைபெறுகிறேன்.
இது வந்து ஆரம்பத்து கட்டத்தில் ஏழாவது மண்டலத்தில் தொடங்குச்சு. அந்த ஏழாவது மண்டல கூட்டம் மட்டும் தான் இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி அரசாங்கம் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்மளை தடுக்கிறதுக்காக இன்னைக்கு காவல்துறையை வச்சு நம்மக்கிட்ட கெஞ்சுறாங்க, உங்கள் கூட்டத்தை கொஞ்சம் கம்மியாக எடுத்துட்டு வாங்க, நிறைய பேரை கூட்டின்னு வராதீங்கன்னு. ஏன்னா இது வந்து பதிமூணாம் தேதி பதிமூணு நாள் நம்ம போராட்டம் நடத்தும் போது அன்னைக்கு யாருமே வந்து நம்மளை வந்து வலுக்கட்டாயமாக காவல்துறை ஏவி விட்டு பெண்கள் கூட பாராமல் அடித்து உடைச்சி இட்டுன்னு போனாங்க. எங்கள் தலைவர் வந்து நேர்மையாக இருக்கக்கூடிய தொழிலாளருக்கு நேர்மையாக உழைக்கக்கூடிய ஒரு தலைவர். அவர் மேலே பொய்யான வழக்கு போட்டிருக்கீங்க, பதிமூணு வழக்கு. ஆனால் நீங்கள் பொய்யான வாக்குறுதியை கொடுத்துருக்கீங்க. இங்கே இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் ஒவ்வொருத்தரும் உங்கள் மேலே ஒரு வழக்கு போட்டால் நீங்கள் சும்மா இருக்க முடியுமா உங்களால்? மா ஏதாவது முதல்வரை கேட்குறேன். இது வந்து ஒரு அராஜக போக்கு. இது திராவிட மாடல் அரசு, சமூக நீதி சமத்துவன்ற பேசுகிற நீங்கள் திராவிட மாடல் அரசு வந்து சமூக நீதியோட செயல்படவே இல்லை. பெண்கள்ன்ற கூட பாராம அடித்து துன்புறுத்தி ஏத்துனீங்க. அது மட்டும் இல்லாமல் திரும்ப திரும்ப நாங்கள் போராடினோம், உண்ணாநிலை போராட்டத்தில் இறங்கணும். எந்த இடத்துல போய் நாங்கள் நின்று போராட்டமோ எங்கள் நியாயமான விஷயத்தை கேட்கறதுக்கு நாங்கள் போராடுறோம். அது கூட உங்களால் கொடுக்க முடியல. எங்கள் தலைவர் மேலே வழக்கு போட்டீங்க. அவர் பொது வெளியில பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. அவர் பேசல. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் பாரதியா எழுந்து நின்று ஒரு ஒருத்தரும் நாங்க பேசுவோம். இதை உங்களால எத்தனை பாரதி உங்களால தடுக்க முடியும்? ஒரு பாரதி நீங்க தடுத்துடலாம். இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேர் பாரதி, இங்க இருக்கிற எல்லாருமே பாரதி தான். உங்களால தடுக்க முடிஞ்சா எங்க பாரதின்ற குரலை நீங்க தடுத்து பாருங்க. நாங்க தான் பாரதி, நாங்க தான் பாரதியா பேசுவோம். அவர் இருக்க இன்னும் இன்னும் ஒரு மூன்று நாட்கள் இருக்குதுன்னு சொல்றாங்க. அவரே பேச விட மாட்டீங்க. நீங்க பெரிய அரசியல்வாதி, பெரிய ஒரு அரசாங்கத்தை இயக்கக்கூடிய தலைவர், நீங்க ஒரு கட்சி நடத்துறீங்க. எதுக்கு அவரை பார்த்து பயம்? அவரை பார்த்து பயந்துன்னா நீங்க பயப்பட வேண்டியது எடப்பாடியோ இல்ல மத்தவங்களே பார்த்து நீங்க பயந்து உங்களோட ஆட்சி காப்பாத்துங்க. உழைக்கக்கூடிய வர்க்கத்துக்காக உண்மையா உழைக்கக்கூடிய தலைவரை பார்த்து நீங்க பயந்து அவரை பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல பயமா இருக்கா? பயமா இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னைக்கும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஆட்சியில உட்காரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க சொன்ன வாக்குறுதியை உடனடியா நிறைவேற்றுங்க. இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க வீட்டிலேயே முடங்கி இருக்க போறீங்க. உங்களால சட்டசபை கூட உள்ளே போக மாட்டீங்க. ஒரு எம்எல்ஏ கூட உங்களால ஆக முடியாதுன்றத அந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.